அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வினா விடை போட்டி சூரா அல் பகரா நூற்றி ஒன்றாவது வசனம் முதல் இருநூறு வசனங்கள் வரை. போட்டியின் நிபந்தனைகள் என்னென்ன என்று பார்ப்போம். தங்களின் பெயரும் ஊரும் குறிப்பிட வேண்டும். அனைத்து கேள்விகளுக்குரிய பதில்களிலும் குர்ஆன் வசனம் எண்கள் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். நாளை இரவு பத்து மணிக்குள் தங்களின் பதில்களை வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தனித்தனியாக பதில்களை அனுப்ப வேண்டாம். தனியாக ஒரு நோட்டில் பதில்களை எழுதி வைத்தோ அல்லது டைப் செய்தோ பிடிஎஃப் ஆகவும் மொத்தமாக அனுப்பலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது கேள்வி, உன்னுர்னா என்பதன் பொருள் என்ன? இரண்டாவது கேள்வி, அல்லாஹ் உலக மக்கள் அனைவரையும் விட யாரை மேன்மையுடையவராக ஆக்கினான்? மூன்றாவது கேள்வி, எதனை அறிவதைப் போல் வேதங்களின் உண்மையை அறிவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான்? நான்காவது கேள்வி, மக்களுக்கு பாதுகாப்பான இடமாக அல்லாஹ் எதனை ஆக்கினான்? ஐந்தாவது கேள்வி, அல்லாஹ்வின் சின்னங்கள் எது? ஆறாவது கேள்வி, எவற்றை கொண்டெல்லாம் உங்களை சோதிப்பேன் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான்? ஏழாவது கேள்வி, கணவர் மனைவி இருவருக்கும் சண்டைகள் உண்டாக்கும் மலக்குமார்களின் பெயர் என்ன? எட்டாவது கேள்வி, காஃபிர்களுக்கு அல்லாஹ் கூறும் உதாரணம் என்ன? ஒன்பதாவது கேள்வி, வெள்ளை நூல் மற்றும் கருப்பு நூல் இவ்விரண்டு வார்த்தை எதனை குறிக்கிறது? பத்தாவது கேள்வி, எந்த செயல் கொலை செய்வதை விட கொடியதாகும்? பதினோராவது கேள்வி, அரஃபாத்திலிருந்து திரும்பும்போது எந்த தளத்தில் நீங்கள் திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான்? பன்னெண்டாவது கேள்வி, Islam அதுவே நேர்வழி என்பதை நபியை நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் யாரிடம் கூற சொல்கிறான்? பதிமூன்றாவது கேள்வி, தம் வயிறுகளை நெருப்பால் நிரப்புபவன் யார்? பதினான்காவது கேள்வி, தன் அடியார்கள் என்னை அதாவது அல்லாவை பற்றி கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். பதினைந்தாவது கேள்வி, பொறுமையுடையோர் துன்பம் ஏற்படும் போது என்ன கூறுவார்கள்? பதினாறாவது கேள்வி, யார் பெரும் நஷ்டவாளிகள்? பதினேழாவது கேள்வி, முத்தகின்கள் என்றால் என்ன, அவர்கள் யார் யார்? பதினெட்டாவது கேள்வி, காபா அடித்தளத்தை உயர்த்தியவர்கள் யார்? பத்தொன்பதாவது கேள்வி, பெரிய கொடுமைக்காரன் யார்? இருபதாவது கேள்வி, யாரை மக்களுக்கு இமாமாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் கூறினான்? இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கடமையான நோன்பு விடுபட்டால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும்? இருபத்தி இரண்டாவது கேள்வி, அல்லாஹ் எவற்றையெல்லாம் நம் மீது ஹராமாக்கி இருக்கிறான்? இருபத்தி மூன்றாவது கேள்வி, சிந்தித்துணரும் மக்களுக்கு அல்லாஹ் காட்டும் சான்றுகள் என்னென்ன? இருபத்தி நான்காவது கேள்வி, எந்த குணம் உண்மையான வேதத்தை தெரிந்து கொண்ட பின்பும் காஃபிராக மாற வைக்கிறது? இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மக்களிடையே அல்லாஹ் தூதர்களை அனுப்பியதற்கு காரணங்கள் என்ன? இன்ஷா அல்லாஹ் முடிந்தவரை அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்க முயற்சி செய்யுங்க. நம்ம எது எதுக்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஆர்வம் காட்டுவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த முறை இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாமல் இன்ஷா அல்லாஹ் எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் குர்ஆன் எடுத்து ஓதி பார்த்து ஆன்சர் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் வெற்றியை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.